வணக்கம், என் பேர் செந்தில்ராஜன். சொந்த ஊர் திருவாரூர், தஞ்சாவூரில் வசித்து வருகிறேன். நான் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடம் படித்து கொண்டிருக்கும் மாணவன். என் குரு, என் ஆசான் வாக்கியோகி திரு pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய வணக்கங்கள். நான் ஏன் ஜோதிடத்தை படிக்கணும்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னா, என்னோடய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய குழப்பங்கள், பிரச்சனைகள், கேள்விகள் இப்படி நிறையா இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கு தீர்வு என்னால் கண்டுபிடிக்க முடியல. என்னோடய ஜாதகத்தை கொண்டு போய் ஜோதிடர்கிட்ட கொடுத்தாலும் அவர்கள் தீர்வு சொன்னார்களே ஒழிய அதில் மனசுக்கு பிடித்த மாதிரி எதுவும் அமையலை. அப்போ இதுக்கான தீர்வு எங்கேன்னு தேடிக்கிட்டு இருக்கும்போது என் நண்பன் மூலியமாக இது ஒரு இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. உடனே ஐயாவுடைய வீடியோக்களை யூடியூப்பில் நான் அதிகமாக பார்த்து கொண்டே இருந்தேன். அப்போ தான் ஆச்சரியமாக இருந்துச்சு. இதில் வந்து லக்னம் வளரும் அப்படின்னு ஒரு செய்தி சொன்னாங்க. அது உண்மையிலேயே புதுமையாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஜோதிடம் கற்றுக்கொள்ளுங்கள் இந்த விஷயம் சொன்னாங்க. அது எனக்கு இன்னும் ஆச்சரியமாக இருந்துச்சு. அது எப்படி குறைவான நாட்களில் நாம் ஜோதிடம் கற்றுக்கொள்ள முடியும் அப்படின்னு யோசனை தோணின உடனே நான் இதில் சேர்ந்து படிக்க ஆரம்பிச்சிட்டேன். படிச்சுக்கிட்டு இருக்கிறேன். முதல்ல ஐயா இதில் ஒன்று சொல்லுவாங்க, உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை அப்படின்ட்டு. இது ஃபஸ்ட்டு சொல்லும்போது புரியல. ஆனால் இந்த பாடங்கள் படித்து கொண்டு இருக்கும்போது இதனுடைய அர்த்தங்கள் ரொம்ப அற்புதமாக புரிய ஆரம்பிச்சிது. அதாவது எனக்கு ஒரு அடிப்படையான ஜோதிடமே அமைப்பே புரியாமல் இருக்கும் பொழுது இதில் உள்ள ராசி கட்டம், பன்னெண்டு ராசிகள், ராசிகளின் அதிபதிகள், அவர்களின் வீடுகள், கிரகங்கள், கிரகங்களின் காரகத்துவம், நட்சத்திரங்கள் ஆதிபத்தியம், இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள் அல்லது புள்ளிகள், நட்சத்திர ஆதிபத்தியம், அது மட்டும் இல்லாமல் விதிகள், பலன்கள், இன்னும் நிறைய கர்மாவை பற்றி இப்படி நிறைய விஷயங்கள் எனக்கு தெளிவாக கற்பிக்கப்பட்டது. இதில் ஒன்று சொல்லிக்கணும். எப்படி என்னென்னா, எனக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த வாக்கியோகி ஐயா அவர்களுக்கும், திரு சத்யநாராயணன் சார் அவர்களுக்கும், திரு சாந்தகுமார் சார் அவர்களுக்கும், திரு முத்து விஜயகுமார் சார் அவர்களுக்கும், திரு ரங்கநாத் சார் அவர்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் திருமதி சாந்தி தேவி மேடம் அவர்களுக்கும், திருமதி உமா மேடம் அவர்களுக்கும், திருமதி அமுதா மேடம் அவர்களுக்கும், திருமதி பிரியா மேடம் அவர்களுக்கும், எனக்கு கோச்சாக விளங்கிய திருமதி மகேஸ்வரி மேடம் அவர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது எனக்கு ஒரு விஷயம் ஆச்சரியமாக இருந்துச்சு. என்னென்னா, எப்படி இவ்வளோ பொறுமையாக இவங்க பாடங்கள் நடத்துகிறாங்க, உண்மையிலே ஆச்சரியம்தான். ஒரு சிறு பிள்ளைகள் சொல்லிக் கொடுக்குற மாரி ரொம்ப பொறுமையாக அழகாக நடத்துனாங்க. நாங்கள் மனப்பாடம் பண்ணது பார்த்தீங்கன்னா, இவங்க பாடம் நடத்துனதுலேயே எங்களுக்கு புரிய ஆரம்பிச்சது வந்து மீதி. அந்த மீதி வந்து ஆட்டோமேட்டிக்காக எங்கள் மனசில் பதிய வச்சுட்டாங்க. அதுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை அவங்கள்ட்ட கொடுக்கணும்.
இதில் பார்த்திங்கன்னா அது என்ன உணர்வது உணர்த்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா என் மனசில் வந்து ஒரு விரக்தி இருந்துக்கிட்டே இருக்கும். அதை என்னால் ச சரி செய்ய முடியல. ஆனால் இதுவே வந்து ALP பாடம் படிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் படிச்சுக்கிட்டு படிச்சுட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா இது எதனால் வருது, இது எங்கிருந்து வருது, இது எப்படி சரி செய்யணும் அப்படிங்கிறது தெளிவாக புரிய ஆரம்பிச்சிது. அதாவது இந்த விஷயங்கள் நானே உணர்ந்ததுனால எனக்கு வந்து ஒரு நிம்மதியும் அமைதியும் கிடைச்சிது. இதையே நான் மற்றவங்களுக்கு சொல்லும்போது இந்த இந்த விஷயங்களும் அவங்கள உணர்த்தும் போது, அவங்க உணரும் பொழுது அவங்களுக்கு ஒரு நிம்மதியும் அவங்களுக்கு ஒரு சந்தோஷமும் கிடைச்சிது. உண்மையிலேயே அற்புதமான விஷயம். இதை ஏற்படுத்தி கொடுத்த ஐயா அவருக்கு மிகப்பெரிய நன்றிகள். அதாவது தாம் பல வருடங்கள் படித்த கல்வியை சுருக்கி அதை எளிய முறையில் மற்றவங்களுக்கு கொடுத்தாங்கல்ல, அந்த ஐயாவோட பெரிய மனசுக்கு வாழ்த்துக்கள். நான் பலன் கேட்டது போக நான் பலன் சொல்கிற இடத்துல வந்து நிற்கிறேன் இல்லையா, அது மிகப்பெரிய ஆச்சரியமாக எனக்கு இருக்குது. ஒரு செயல்பாடுகளை தீவிரமாக்கி அதை எளிமையாக்கி எங்கள் சிந்தனையில் விதையிட்டு அதை வளர்த்து மற்றவங்களுக்கு பயன்பெற மாரி அதை மாற்றின ஐயா அவர்களுக்கு மறுபடியும் வணக்கங்கள். ஐயாவோடு சேர்ந்த துணை புரியும் அனைத்து ஆசிரியர்களுக்கும் மிகப்பெரிய வணக்கங்கள். இந்த ஜோதிடங்கிறது ஒரு தெய்வீக கலை. இதை அழகாக அற்புதமாக சாரெடுத்து அதை எளிமையாக பருகும்படி கொடுத்து அதை மற்றவங்களுக்கு புரியும்படி அமைப்பை ஏற்படுத்திய திரு ஐயா அவர்களுக்கு மறுபடியும் வணக்கங்கள். அது மட்டும் இல்லாமல் எனக்கு கோச்சாக அமைஞ்ச திருமதி மகேஸ்வரி மேடம் அவர்கள் என்னுடைய நல்ல விஷயங்களையும் நான் ஏதாவது தவறு செய்தால் உடனே அதை திருத்தி சரி செய்து உடனே விளக்கி அதை கிளியர் பண்ணி கொடுத்தவங்களுக்கும் கிளியர் பண்ணி கொடுத்த அவங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். இந்த ஏஎல்பிங்கிறது ஒரு வரம். இது வந்து பார்த்திங்கன்னா படித்து முடித்ததுக்கப்புறம் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக நமக்கு அமையுது. இந்த வாய்ப்பை, நல்ல விஷயங்களை எனக்கு கிடைக்க வழி செய்த என் நண்பனுக்கும், இவ்வளோ பெரிய பாட அமைப்பை மிக எளிய முறையில் தொகுத்து வழங்கிய ஐயா அவர்களுக்கும், இத்தகைய அற்புதமான ஒரு அமைப்பில் நான் சேர்வதற்கு உறுதுணையாக இருந்த இல்லை வாய்ப்பு கிடைக்க அருளிய என் தெய்வம் முருகன் அவர்களுக்கும் நான் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.